To Devi kitchen vlog. கடலப்பருப்பு வச்சு கூட்டுக்கறி செய்ய போகிறோம். தேவையான பொருள் பார்த்திங்கன்னா கடலப்பருப்பு, கத்திரிக்காய், தக்காளி, பூண்டு இடித்து வச்சுக்கோங்க, வெங்காயம், குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கணும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு குக்கரில் கடலப்பருப்பு எடுத்து போட்டுக்கோங்க. நூறு கடலப்பருப்பு. அதுக்கப்புறம் கத்திரிக்காய் போட்டுக்கோங்க, வெங்காயம் போட்டுக்கோங்க. கத்திரிக்காய் வந்து பத்து கத்திரிக்காய். அப்புறம் தக்காளி போட்டுக்கோங்க. ஒரு வெங்காயம் ஒரு தக்காளி சாப் பண்ணி வச்சுருக்கேன். பூண்டு இடித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு இப்போ அஞ்சு விசில் வைங்க. பாருங்கள், அஞ்சு விசில் வெந்துருச்சு. இப்போ திறந்து பார்க்கலாம். பாருங்கள், இப்படி தான் இருக்குது. இப்போ இதை தாளித்து விட்டுக்கலாம். கடுகு போட்டு தாளிச்சிட்டு கருவேப்பிலை போட்டுக்கோங்க. அவள் தான். அந்த தூக்கி கொட்டிக்கோங்க. கொஞ்ச நேரம் சுண்டணும். தண்ணி கொஞ்சம் சுண்டுற அளவுக்கு கிண்டி விடுங்க. பாருங்கள், அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு டிஷ்ஷு. இதான் கடலப்பருப்பு கூட்டுக்கறி. இட்லி தோசைக்கும் சாப்பிட்லாம், சப்பாத்திக்கும் சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். இந்த டிஷ் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.